ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா? நல்லா இருக்கோங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து ரேஷன் கடையில் நாங்கள் பொங்கல் பரிசு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் எல்லோரும் வாங்கிட்டீங்களா? எங்கள் வீடியோ பிடிச்சா எல்லாருமே Amma family channel 2 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஹால்னு ஒரு பட்டன் இருக்கும், அது ஹால்னு கொடுத்துட்டிங்கன்னா தொடர்ந்து எங்கள் சேனலை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. ஓகேங்களா? உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவும் கொடுங்க. இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து திருப்பூர் திலகம் 2 சேனல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, அது எப்படி மிஸ் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 1100 பேர் சப்ஸ்கிரைப் கொண்டு வந்திருந்தேங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. எங்களுக்காக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, ஆதரவு கொடுத்தீங்க, மிக்க நன்றிங்க. அதே போல் அந்த சேனல் மிஸ் ஆயிடுச்சு. எப்படி அந்த சேனல் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச காமெண்டில் சொல்லுங்கள். பாஸ்வேர்டு மறந்தாச்சுங்க, சேனல் மிஸ் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. பரவாயில்லைங்க. இப்போ ஒரு சேனலில் வந்து Amma family 2 channel நான் போட்டிருக்கேன். அதுக்கு நீங்கள் அது கொடுத்த ஆதரவு போலயே இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே பெல்லை கிளிக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை மிஸ் பண்ணாமல் நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ நினைக்கிறீங்களோ அப்பப்போ எங்கள் சேனலை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாங்க. அதுக்காகத்தான் இந்த நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தான் கடையிலேருந்து வந்தேன், பொங்கல் பரிசு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. உங்கள்கிட்ட இப்போ தான் உள்ளே வந்து அந்த வீடியோ போட்டாச்சு. உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் நான் எடுத்து வெளியே வைக்கணும். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது ஆவலாக ஓடியாந்துட்டுங்க. இப்போ வேலைக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ போட்டு வேலைக்கு கிளம்பிடலாம். நீங்களாம் பொங்கல் பரிசு வாங்கிட்டீங்களா? நம்ம மு க ஸ்டாலின் ஐயாவிற்கு மிக்க நன்றி, நன்றி, நன்றி. நம்மளுக்கு பொங்கலுக்காக நம்ம கூட பிறந்தவர் மாதிரி, நம்மளுக்கு கூட பிறந்தவர் தான், கூட பிறந்த மாதிரி கூட பிறந்தவர் தான் நம்மளுக்காக ஒரு 3000 ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நம்ம சந்தோஷம் செலவு பண்ணலாம், குழந்தைக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், நம்ம குழந்தைக்கு வேணுங்கிற பலகாரம் வாங்கி கொடுக்கலாம், நம்மளுக்கு வீடு என்ன பலகாரம் செய்யணுமோ அந்த காசை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அது வேலை கம்மியாக இருந்துச்சுங்களா? வேலை கம்மியாக இருக்குது, நம்மளுக்கு அது காசு உதவியாக இருக்குது இல்லைங்களா? அது ரொம்ப மிக்க நன்றிங்க அவருக்கு. எல்லாருமே பொங்கல் பரிசு வாங்குங்க, அவருக்கு நான் மீண்டும் நன்றி சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன வாங்கி வந்திருக்கேன்னு பார்த்துடலாம். வாங்க வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்வீட்டில் ஆரம்பிக்கிறேன். பாருங்க, கரும்பு ஒரு சொல்லைங்க. நான் சாப்பிட்டு பார்த்து செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்க, உடச்சிங்களா? உடைக்கும் போது டேஸ்ட்டு பார்த்தோம், செம இனிப்பாக இருக்குது. பாருங்க, முழு கரும்பு, முழு கரும்பு ஒரு சல்லை 3000 பணங்க. 3000 பணம் கொடுத்தாரு. அஸ்க 1 கிலோ, மஸ்க ஒரு கிலோ பச்சரிசி 1 கிலோ. நம்மளுக்கு பொங்கல் வைக்க காய்ச்சி இல்லைங்களா? இந்த அரிசி நாங்கள் பொங்க வைக்க போகிறோம். பொங்கலுக்கு பொங்கல் வச்சுக்கலாம். புடவைங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு புடவை மட்டும் வேட்டி இல்லைங்க. ஹஸ்பண்ட் இல்லாதனால நான் எனக்கு வேட்டி புடவை மட்டும்தான் கொடுத்தாங்க. இந்த கலர் சூப்பராக இருக்குது. இந்த புடவை நம்ம கூரடிச்சு நம்ம கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், உங்களுக்கு இது புடவை கட்டிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு மேலேயே போட்டு காட்டுறேன். அழகாக இருக்குது. எனக்கு பிடிச்சது கலரு அழகாக சூப்பராக இருக்குது. இந்த கலர் ப்ளவுஸ் இருக்குது. நம்ம புடவை கோர் அடித்தா போதும், சூப்பராக கட்டிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எங்கள் பொண்ணுக்குங்க. எங்கள் பொண்ணு வேட்டி, மருமக இருக்காரு, நார்மலாக இருக்கார். எங்கள் பொண்ணுக்கு வந்து வேட்டி சேலையும் கொடுத்தாங்க. ஓகேங்களா? பிடிச்சிருக்குங்களா? சரிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா எல்லோரும் காமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஒருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், ரிலீஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, மருவத்தூர் போயிட்டு வந்தோம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். எங்கள் பொண்ணு, எங்கள் பேத்தியோட சீர் போட்டா போட்டிருக்கேன், எல்லோரும் பாருங்கள். அந்த குட்டீஸ் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க. எல்லோரும் பாருங்கள். பார்த்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலுக்கு கொடுத்த ஆதரவு போல இந்த சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து போகி பண்டிகை வருது, பொங்கல் வருது, காணும் பொங்கல் வருது, மாட்டு பொங்கல் எல்லாமே நமக்கு ரொம்ப பெரிய நோன்பு வந்து இந்த பொங்கல் தானுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் வந்து தை நோன்பு தாங்க நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதமாக இருக்குது இல்லைங்களா? 3 நாள் தொடர்ந்து லீவ் வருது இல்லைங்களா? லீவ் வருதுக்காக இல்லை, தொடர்ந்து 3 நாள் நோம்பி வருது நம்மளுக்கு இல்லைங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே சந்தோஷம் உங்களுக்கு, நீங்களும் ஹாப்பியாக இருங்க. எல்லோரும் வாங்கலைன்னா ஓடி போய் வாங்குங்க. ரேஷன் கடையில் டோக்கன் கொடுத்துருக்காங்க. டோக்கன் பிரகாரம் வாங்கி 8ஆம் தேதி 9 டைம் கொடுத்துருக்காங்க. டைம் பிரகாரம் நீங்கள் போங்க, போய் நல்லா அமைதியாக வாங்கிட்டு வாங்க. எல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடலாம் பொங்கலை. எல்லாத்துக்கும் happy Pongal, advance happy Pongal. Bye friends.